வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிறேன்.
அப்புறம் நீ அந்த பக்கம் போயிட்டா ஒரு ஃபோன் வந்துச்சுன்னு.
சார்ஜ் ஏறுதா இல்லையான்னு.
ஃபோன் வந்துச்சுன்னா தன்னப்பேல அடிச்சுட்டு கிடக்குமல்ல.
ஃபோன் வந்தால் என்ன பண்ணுறது? அவன் எங்கே விசாந்த் உள்ள இருந்தா?
இல்லை இல்லை, அவன் அங்கே போயிட்டான்.
ஏனுங்க சாப்பிட்டீங்களா எல்லாரும்? என்ன பண்ணுறீங்க? இன்னைக்கு சிலிண்டர் வேறு மூஞ்சி போச்சு. சரி எடுத்து வச்சு
இட்லி வாங்கிட்டு வந்து சட்னி அரைச்சி,
சொல்ல நீ. ஆ அங்கே சொல்ல நீ சொல்லிடு, கேளுங்க.
இட்லி வாங்கிட்டு வந்து சட்னி அரைச்சி சாப்பிட்டு உட்காந்துட்டு இருக்கிற.
ம் ம் இப்படி திரும்பி உட்கார நீ, மூஞ்சி தெரியல.
சிலிண்டரு இன்னும் அரை மணி நேரத்தில் வந்துரு. மூஞ்சி தெரியல. மூஞ்சி வேண்டாம் விடு, நல்லா இருக்காது மூஞ்சி.
திரும்பி இப்படி உட்காரு.
நல்லாருக்கு.
வாருங்க என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்க. என்ற பொழப்பு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க அவிய. கேளுங்க சொல்ல நீ.
எல்லாத்துக்கும் அந்த பொழப்பு தான் வருது. போன வாரத்துலலாம் எங்கள் வீட்டில் சிலிண்டர் இல்லை, அடுப்புல செஞ்சு சாப்பிட்டேன்.
பாரு. ம் எங்கள் வீட்டில் சிலிண்டர் இல்லை.
இந்த வாரம் சுதா வீட்டில் சிலிண்டர் இல்லை.
சிலிண்டர் கரெக்டாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற அரை மணி நேரம் ஆகுனாங்க. காலையில் எட்டரைலேருந்து ஃபோன் பண்ணிகிட்டு இருக்கிறேன், நான் வந்தவாடு இல்லை. எடுத்து வச்சுட்டு பொழப்பையாவது பார்க்க போகலான்னா இன்றைக்கி பொழப்பும் கெட்டுதுங்க. சரிங்களா?
சிலிண்டருக்கு எவ்வளோ மதிப்புன்னு பாரு. அது இல்லைன்னா ஒரு குடும்பமே பட்டினியாக இருக்க வேண்டியதாக இருக்கு.
ம் பட்னியாக தான் இருக்கணும். கேளுங்க. இதுதாங்க எங்கள் பொழப்பு.
பொழப்ப ஓடிட்டு இருக்கு.
ஆமாங்க. என்ன ஏன் செல்வி? இங்கே ஒரு அக்கா உட்காந்துருக்கு. அந்த அக்கா வாய்ஸ் மட்டும் கொடுப்பாங்க, ஆனால் பேச மாட்டாங்க.
பேச மாட்டாங்க.
ம் ம் வெக்கம் சனமெல்லாம் பார்த்துட்டு.
பார்க்குறவங்க இது என்ன இந்த பொம்பளைங்களுக்கு வேலை இல்லை, உட்காந்து பேசிட்டு இருக்க பைத்தியம் மாதிரி நினைப்பாங்க.
ஏனுங்க ஒரு நாளைக்கு ஏ உங்களையெல்லாம் பார்க்க முடியுமா?
ஆ
பே நான் இப்படி பேசுறதையாவது நீங்கள் கேட்பீங்க. இந்த பொம்பளைங்க லூஸாக பேசிகிட்டு இருக்குதுன்னா அதுக்கு பார்ப்பீங்களா?
கேட்பாங்கல்ல.
அதுக்கு தான் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்
ஏனுங்க
ஆமாம் ச சுதா.
ஏன்னே? ம்
எப்படியோ எப்படியோ காலம் ஓடுது. நானும் உட்காந்து உட்காந்து வேலைக்கு போகாமல் பாதி காலம் ஓடியாச்சு.
ம் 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 ம்
நீ கடைசி காலத்துல நீ இதில் வந்து உட்காந்துருக்குற.
எனக்காகங்கோ, எனக்காக ஹெல்ப் பண்ணுறக்காக நான் தான் சொன்னேன்.
அதான்
வீடியோ பே இந்த மாதிரி வீடியோ போட்டிருக்கிற அப்படின்னு சொல்லி சொன்னேன். எனக்காக வந்து பேசுங்கன்னு சொன்னேன். அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க.
பேசுகிறேன், எல்லாம் பாருங்க, நல்லா இருக்குன்னா
சரிங்களா? ஆ எனக்கு சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லுங்க நீ.
எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
எங்களுக்கு இல்லை, எனக்கு.
எனக்கு சுதாவுக்கு ஆ சுதாவுக்கு சப்போர்ட் பண்ணி எல்லாம் உதவி செய்யுங்க.
நீங்கள் தான் வரவே மாட்டீங்களே. ஆ ஆ ஆ புள்ள குட்டிக்காரிய.
ஆ புள்ள குட்டிக்காரி கஷ்டப்பட்டுட்டு இருக்குது. எல்லாம் மக்களோட தயவால்
என்னங்க இந்த பூமிக்கு வந்ததுலேருந்து நம்ம கட்டையில் போகிற வரைக்கும் என்ற தலையில் வந்து சந்தோஷத்துக்குங்கிற வாய்ப்பே கிடையாதுங்க.
போகிற வரைக்கும் வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பு இல்லை ராஜா.
ஆ ஆ
சரிங்களா? இருந்தாலும் நம்ம பிறந்துட்டோம், நம்மளுக்கு ஒரு குடும்பம் ஆயிருச்சு.
பிறந்துட்டோம். ஆ
அந்த குடும்பத்தை வளர்த்து நம்ம கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் இந்த பாடே.
கஷ்டம்.
சரிங்களா?
ஆமாம்.
கஷ்டப்படுறோங்க நாங்கள். நான் வீடியோ போடுறேன். சரிங்களா? எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா? நானும் இதில் ஒரு ரெண்டு காசு வாங்கி சம்பளம் வாங்கி என்ற குடும்பத்தையும் நான் காப்பாற்றணும்.
குடும்பத்தை பார்த்துக்கிட்டு நல்லா இருக்கட்டு.
சரிங்களா? அதுக்காக தான் நான் வீடியோ போடுறேன்.
மக்களெல்லாம் இதை பாருங்க, சுதாவுக்கு உதவி செய்யுங்க.
ம் ம்
எல்லாத்துக்கும் உங்களுக்கு நன்றி.
ம் சரிங்களா?
ஆ
அவங்க சொல்கிறாங்க பாருங்க, நான் சொல்லலை, அவங்க எனக்காக எனக்காக உங்ககிட்ட பேசுகிறாங்க. சரிங்களா?
ரெக்கமெண்ட்ஸ் பண்ணி விட்றேன்.
பாருங்க, அது மாதிரி நீங்களும் கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணி என்னை கொஞ்சம் அப்படி அப்படி அப்படி
ரெக்கமெண்ட்ஸ் ஏன் சுதா கொஞ்சம் தூக்கி விடுங்க.
தூக்கி விட்ருங்க.
பண்ணிங்கன்னா போதும். சரிங்களா?
போது. ஆமாம்.
நான் டெய்லி வீடியோ போடுறேன். சரிங்களா? பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா?
ஆமாம்.
பாய்.